அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈத் முபாரக் எல்லாருக்குமே. இந்த ரமலான்ல 30 நாட்களும் நம்ம செஞ்ச பயணங்கள், நம்ம செஞ்ச பணிகளுடைய ஒரு சின்ன ரிப்போர்ட். 40 ஊர்கள் பசியாற்றும் திட்டத்திற்கு செலக்ட் பண்ணி அவங்க ஒவ்வொரு ஊருக்கும் 10,000 ரூபாய் அனுப்பி பயணத்தை, இந்த வேலைகளை தொடங்கி வச்சோம். 30 நாளும் உணவு சமைக்கக்கூடிய அல்லது ஏழைகளுக்கு கிட்டு கொடுக்கக்கூடிய பணிகள். பசியாற்றுவோம் சமையலுக்கான பாத்திரங்கள் கிட்டத்தட்ட 30,000 ரூபாய்க்கு வாங்கினோம். குலசையில் ஒரு டாய்லெட், மெய்ஞானபுரத்தில் 3 டாய்லெட்ஸ், காயல்பட்டினத்தில் 1, பழனியில் 1, நெல்லையில் 1, சங்கரன் கோயிலில் 1 அப்படின்னு 4, 5, 6, 7, 8 டாய்லெட்ஸ் கட்டியிருக்கிறோம். மெய்ஞானபுரத்தில் ஒரு வீடு, காயல்பட்டினத்தில் ஒரு வீடு, பழனியில் ஒரு வீடு, நெல்லையில் ஒரு வீடு, சங்கரன் கோயிலில் ஒரு வீடுன்னு திட்டமிட்டு ஒரு வீடு திறந்து வச்சிட்டோம். மற்ற வீடுகள் எல்லாம் பணிகள் நடந்து கொண்டிருக்கு. 2 வீடுகளை தரை உடைச்சு பெயர்த்து எடுத்து ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். 30 நாளும் வடை, ரோஸ் மில்க் 100 பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தொடர்ந்து இந்த 30 நாளும் கொடுத்து முடிச்சிருக்கோம். ஆலிம்களுக்கான ஊக்கத்தொகை 15 பேரை தேர்ந்தெடுத்து ஊக்கத்தொகை மற்றும் அவங்களுக்கான ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கி தந்திருக்கோம். சஹர் உணவு அதற்காக தூத்துக்குடி மாவட்டத்திலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் நம்ம அவங்களுக்கு பிரித்து தந்தோம். விதவைகளுக்கான ஊக்கத்தொகை 5 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபாய் பிரித்து கொடுத்தோம். சிறைப்பட்டவர்கள் அந்த வீட்டில இருந்து ஒரு பிரசவத்துக்காக பிரசவ செலவு, அது ஒட்டிய விடயங்கள், அவங்களுக்கான பெருநாள் துணிகள் அப்படின்னு அந்த ஒருவருக்கு பொறுப்பேற்றோம். ஒருவரை பாதுகாத்தால் இறைவன் ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதுகாத்ததா சொல்றோம். அவங்களுக்கு நம்ம சிறைப்பட்டவர்களுக்கு நம்ம தந்திருக்கிறோம். மாற்றுத்திறனாளி அதுல சில பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தேவையான மளிகை சாமான்கள் உதவி கேட்டு வந்தவர்களுக்கு நம்ம தந்திருக்கிறோம். புதிதாக இஸ்லாம் ஏற்று வந்தவர்களுக்கான ஒருத்தவங்க அனாதை அப்படின்னு சொல்லப்பட்டு அவங்களுக்கான உடைகளுக்கான பெருநாள் உடைகள் மற்றும் தேவையான உடைகளுக்கான தொகையாக நம்ம ஒரு தொகை அனுப்பி தந்தோம். 350 கிட் ஏழைகளுக்கு இந்த ரம்ஜான் கிட் கொடுத்திருக்கோம். அதாவது ஒரு கிட்டோட பெருமான விலை 1000 ரூபாய் அப்படின்னு 350 கிட்டு தந்திருக்கோம். வட்டியிலிருந்து 25 குடும்பங்களை மீட்கணும்னு நியத்து வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 ஊர்கள்ல இருந்து ஒவ்வொருத்தரையும் செலக்ட் பண்ணி இந்த கடன்களை, வட்டி கடன்களை மீட்டெடுப்பதற்கான பெரிய முயற்சி செஞ்சோம். அல்லாஹ் சிறந்த அத்தாட்சியை தந்தான். ஏழைகளுக்கான உடைகளுக்கு நம்ம கொடுத்த தொகை ஒரு தொகை கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ் இஃப்தார் 30 நாளும் உணவு, சிறப்பு உணவு, 30 நாளும் சிறப்பான உணவு நம்ம தந்தோம். மாஷா அல்லாஹ் அந்த பணிகள் இது வரைக்கும் படிச்சதே அந்த பணிகள் பெரிய அளவுல உள்ளத்தை உலுக்கி போட்ட பணிகள், இஃப்தார் உணவு கொடுத்த பணிகள். அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளவு பணிகளையும் நம்ம கொண்டு போய் சேர்ப்பதற்கான பாக்கியத்தை இறைவன் தந்தான். அது போக 100 விதவைகளை my family my sister scheme வழியாக மாதந்தோறும் அவர்களுக்கு தொகை சென்று சேரக்கூடிய உதவித்தொகையை சேர்க்கக்கூடிய டோனர்ஸ் அவங்களை கண்டுபிடிச்சு கனெக்ட் பண்ணி கொடுத்து 100 விதவைகளுக்கான உதவித்தொகையை நம்ம உருவாக்கி தந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் இந்த எளிய அமல்களை எங்கள் இறைவனை நீ கபூல் செய்வாயாக, பாதுகாப்பாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். எங்கள் ரப்பே, எங்கள் இறைவனே, யாரெல்லாம் எங்களுக்கு உதவிகளை செய்தார்களோ, யாரெல்லாம் அந்த உதவிகளை பெற்றுக் கொண்டார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் பாவங்களை மன்னித்து மேலான சுவனத்தின் இடத்தை நீ தந்தருள்வாயாக. இந்த ஏழைகளின் எளிய பணியை நீயே திட்டமிட்டாய், நீயே வடிவமைத்தாய், நீயே வாய்ப்பு தந்தாய், நீயே வழிகாட்டினாய். இதை நீ கபூல் செய்வாயாக, பொருந்திக் கொள்வாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.